அமராவதி அணை மறையாறு சின்னாருன்னு இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய உடுமலைப்பேட்டையில் இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி இயற்கையின் குழுமை மட்டுமல்ல சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கெல்லாம் சர்க்கரையை அள்ளித்தரும் இனிப்பான ஊர் இந்த ஊர் பேரறிஞர் அண்ணாவினுடைய ஓரிரவு தம்பி முத்தமிழறிஞர் கலைஞரின் புரட்சி காவியங்களான பராசக்தி மனோகரா உள்ளிட்ட பல படங்களில் சுமார் பத்தாயிரம் பாடல்களை எழுதின உடுமலை நாராயணகவியை தந்து இலக்கியத்திலும் உயர்ந்த ஓர் இந்த ஊர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளராக இருந்தவரும் முன்னாள் அமைச்சருமான திரு சாதிக் பாட்சா அவர்களை ஈண்டெடுத்த ஊர் இந்த ஊர் இப்படி இயற்கை வேளாண்மை உற்பத்தி கலை இலக்கியம் கல்வி அரசியல்னு அனைத்து துறைகளின் கோட்டை தான் நம்ம உடுமலைப்பேட்டை தியாகத்தின் திருவுருவமான திருப்பூர் குமரன் தோன்றிய தந்தை பெரியாரும் பேருங்க அண்ணாவும் சந்தித்த இந்த திருப்பூர் மாவட்டத்தில் இந்த பிரம்மாண்டமான விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார் மாண்பு முகமைச்சர் முப்பே சாமிநாதன் அவர்கள் அவரை பற்றி சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தமிழகாக்க இந்திக்கு எதிரான சட்ட நகல் எரிப்பு போராட்டத்தில் கலந்துக்கிட்டு கோவை மத்திய சிறையில் நாற்பத்தைந்து நாட்கள் சிறைவாசம் இருந்தவர் அதிலிருந்து இளைஞரணியில் என் கூட பயணித்தவர் தலைவர் கலைஞரின் அமைச்சரவையிலும் இப்போ நம்ம திராவிட மாடல் அமைச்சரவையிலும் இடம்பெற்றிருக்கிறார் ஒரு வேலையை கொடுத்தா அதை ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக அடக்கமாக சாதிச்சு காட்டக்கூடியவர் சாமிநாதன் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு தலைவர்களுக்கு சிலைகளும் மணிமண்டபங்களும் நினைவுச் சின்னங்களும் அமைக்கப்பட்டிருக்கு இவை எல்லாத்துக்கும் பொறுப்பெடுத்துக்கிட்டு சிறப்பாக செஞ்சு முடித்தவர் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருப்பவர் அதேபோல் அருமை சகோதரி மாண்புமிகு அமைச்சர் கயல்வெளி செல்வராஜ் அவர்களும் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறார் முன்பு திராவிட நலத்துறை அமைச்சராகவும் இப்பொழுது மனிதவள துறை அமைச்சராகவும் அமைதியாக செயல்படும் அவரது பணி பாராட்டுக்குரியது அரசின் சார்பில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வேலைவாய்ப்பை பெறுகிறார்கள் என்றால் அவை அமைச்சர் கல்வெளி செல்வராஜனுடைய அயராத முயற்சியும் ஒன்று அவருக்கும் எனது பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழா மிக சிறப்பாக நடத்தி காட்டியிருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்கக்கூடிய சாமிநாதன் அவர்களுக்கும் கயல்வெளி செல்வராஜ் அவர்களுக்கும் திருப்பூர் மாவட்டத்துடைய மக்கள் பிரதிநிதிகளுக்கும் குறிப்பாக திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் மணிஷ் அவர்களுக்கும் மாவட்டத்தினுடைய அரசு அலுவலர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் கலைஞரால் உருவாக்கப்பட்ட இந்த திருப்பூர் மாவட்டத்துக்கு கடந்த நான்கு ஆண்டு காலத்தில் நமது திராவிட மாடல் ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான சிலவற்றை மட்டும் சுருக்கமா தலைப்புச் செய்தியா நான் சொல்ல விரும்புகிறேன் சொர்புரியிலிப்பாளம் ஓடை குறுக்கையிலும் பெரியார் நகர் ஜம்மனை ஓடை குறுக்கையும் உயர்மட்ட பாலம் ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு சாலை பணிகள் மடத்துக்குளம் மடத்துக்குளம் புதூர் பூண்டி நகர் ஹைடெக் பார்க் நகர் திட்டப் திட்டப்பகுதியில் ஆயிரத்தி நாலு குடியிருப்புகள் திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் நூற்றி முப்பத்தி மூணு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு முன்னூற்றி இருபத்தி எட்டு திருக்கோயில்களில் எண்ணூற்றி நான்கு சீரமைப்பு பணிகள் ஐந்து சிறிய அளவிலான ஜவுளி பூங்காக்கள் ஒன்பது உயர்மட்ட பாலங்கள் அறிவிக்கப்பட்டு அதுல மூன்று பாலங்கள் பயன்பாட்டுக்கே வந்தாச்சு உடுமலைப்பட்டம் உடுமலைப்பேட்டை வட்டம் கொங்கல் நகர் கிராமத்தில் முதலாம் கட்ட அகழி நிறைவு ஏன் இன்றைக்கு திருப்பூரில் நியூ டைடல் பார்க் வேளம்பாளையம் அரசு மருத்துவமனை கோவில் வழி பேருந்து நிலையம் திறந்து வைத்திருக்கிறேன் அடுத்து கூடி விரைவில் வரப்போகிற திட்டங்கள் என்னென்னு லிஸ்ட் போட்டா காங்கேயம் அரசு மருத்துவமனை மாவட்ட தலைமை மருத்துவமனைய தரம் உயர்த்தப்பட இருக்கு தாராபுரம் அரசு மருத்துவமனையை தலைமை மருத்துவமனைக்கு இணையா தர போறோம் திருமுருகன் பூண்டி நகராட்சி பகுதியில் மினி டைடல் பார்க் சிவன்மலை மற்றும் நஞ்சியம்பாளையத்தில் மினி விளையாட்டு அரங்கம் நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நுய்யல் மேம்பாடு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய குடிநீர் திட்டப்பணிகள் கீழக்கோயில் வழிப்பகுதியில் பேருந்து நிலையம் தெக்கலூர் பட்டேல் நகர் பொங்கலூர் அண்ணா நகர் காந்தி நகர் திட்டப்பகுதியில் ஆயிரத்தி நூற்றி அறுபது குடியிருப்பு குடியிருப்புகள் பில்லூர் நீர்த்தேக்கத்தை ஆதாரமாக கொண்ட குடிநீர் மேம்பாட்டு திட்ட புனரமைப்பு திட்டம் முத்தூர் காங்கேயம் மூன்று நகராட்சிகள் ஆறு பெருராட்சிகள் மற்றும் எண்பத்தாறு ஊராட்சிகளை உள்ளடக்கின ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு குடியிருப்புகளான கூட்டுக்குடி திட்ட புனரமைப்பு திட்டம் காங்கேயம் வெள்ளகோவில் தாராபுரம் குண்டடம் பொங்கலூர் பல்லடம் மூலனூர் ஆக ஏழு ஊராட்சி ஒன்றியங்களுக்கு கூட்டு குடிநீர் திட்டம் இப்படி இன்னும் நிறைய இருக்கு மொத்தமாக சொல்லணும்னா பத்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தோரு கோடி ரூபாய் மதிப்பீரான வளர்ச்சிப் பணிகள் நலத்திட்ட உதவிகள் திருப்பூர் மாவட்டத்திற்கு செய்யப்பட்டிருக்கு இவ்வளவு சாதனைகளையும் நான்கு ஆண்டுகளில் நம்ம திருப்பூருக்கு நம்ம செஞ்சிருக்கிறோம் ஆனா அதிமுக ஆட்சியில திருப்பூர் வளர்ச்சிக்காக குறிப்பிட்டு சொல்லும்படியா ஏதாவது செஞ்சிருக்காங்களா அதிமுக ஆட்சி காலத்தில் திருப்பூர் எந்த அளவுக்கு புறக்கணிக்கப்பட்டுச்சு என்பதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன் ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையிலான கழக ஆட்சியில் திருப்பூரினுடைய போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் மூன்று ரயில்வே பாலங்கள் உட்பட ஐந்து பாலங்களை கட்டுவதற்கு ஆணையிட்டார் ஆனா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த பணிகளை எல்லாம் முடக்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மீண்டும் கழக ஆட்சி வளர்ந்ததுக்கு பிறகு மீண்டும் அந்த படைகளை முழுவீச்சல இப்போ நம்ம செஞ்சுட்டு வரோம் எஸ்ஆர்சி மேல் அருக மன்னரை ரயில்வே மேம்பாலம் திருப்பூர் சிக்கன்னா அரசு கலைக்கல்லூரி அமைச்சிருக்க அமைச்சிருக்கக்கூடிய கல்லூரி சாலையிலிருந்து மங்களசாலை வரை ரயில்வே மேம்பாலம் திருப்பூர் யூனிவர்சல் தியேட்டர் பகுதியில் இருந்து மகள மாநகராட்சி பூங்கா வரை சுரங்க பாலப்பணிகள் ஆகியவை நடைபெற்று வருது அத்திக்கிழமை அபிநாசி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் மன்றத்திலையும் பேசணும் சட்டமன்றத்திலையும் நாம் தொடர்ந்து குரல் கொடுத்தோம் அதற்கு பிறகு நாம் ஆட்சிக்கு வந்து பணிகளை முடிச்சு தொடங்கி வச்சிருக்கிறோம் அதே போல கோவை திருப்பூர் மாவட்டங்களோட வேளாண்மைக்கு மிக மிக அடிப்படையாக இருக்கிறது பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் பெருந்தலைவர் காமராஜராட்சி காலத்திலிருந்து இது உருவாக்கப்பட்டுச்சு இந்த மகத்தான திட்டத்தை உருவாக்கின பெருமக்களுக்கு நம்ம திராவிட மாடல் அரசு சிறப்பு செய்கிற வகையில நினைவகம் அமைச்சிருக்கு இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அடுத்து தான் நாங்கள்லாம் போக போறோம் நான்கு லட்சம் ஏக்கர் பரப்புக்கு வாசனந்தரம் பரம்பிக்குளம் ஆடியார் திட்டம் அமைய காரணமான பெருந்தலைவர் காமராஜர் முன்னாள் அமைச்சர் சி சுப்பிரமணியம் அவர்கள் மரியாதைக்குரிய வி கே பழனிசாமி கவுண்டர் அவர்கள் பெரியவர் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள் இந்த நால்வர் சிலைகளுடன் கூடிய அரங்கத்தை நம்ம அரசு அமைச்சிருக்கு இந்த திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று தியாகி வி கே பழனிசாமி அவர்களும் பொள்ளாச்சி மாகாணம் எடுத்தாங்க செயல்படுத்த பதவி விலகிவிடுவேன் என்று காமராஜ் சொன்னவர் அதனால்தான் அவங்க திருவுருவச் சிலையை அரங்கத்தில் வச்சிருக்கிறோம் இந்த திட்டப்பணியின் போது ஏற்பட்ட விபத்தில் ஆக்சிடென்ட் அப்படி விபத்தில் உயிர் நீத்தவர்களுக்கும் ஆழியாரில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அரங்கத்தையும் திறந்து வைக்க இருக்கிறோம் பரம்பைக்குளம் ஆழியார் திட்டம் தொடங்கப்பட்டு அக்டோபர் ஏழாம் தேதியை பரம்பைக்குளம் ஆழியார் திட்ட நாளாக அறிவிச்சு ஆண்டுதோறும் கொண்டாடி வர்றதும் நம்ம திராவிட திராவிட மாடல் ஆட்சி தான் செஞ்சு முடிச்ச சாதனைகளை செய்யப்பட்டு வரக்கூடிய திட்டங்களை பற்றி நான் சொன்னேன் ஆனால் என்னதான் இருந்தாலும் உங்கள் மாவட்டத்துக்கு வந்துட்டு திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்துட்டு புதிய அறிவிப்புகளை வெளிய வெளியிடாமல் போக முடியுமா சாமிநாதன் விடமாட்டார் கையல்வெடி செல்வராஜன் விடமாட்டார் நீங்கள் விட மாட்டீங்க அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு சில அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன் முதலாவது அறிவிப்பு பரம்பைக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தை அடுத்த கட்டமான நீராறு நல்லாறு மற்றும் ஆனைமலையாறு திட்டமானது திருப்பூர் மற்றும் கோவை மாவட்ட விவசாயிகளுடைய நீண்ட கால கோரிக்கையாக இருந்து வருது அதை செயல்படுத்த கேரள மாநில அரசு கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த நடவடிக்கைகள் எடுத்து வரோம் நம்ம விவசாயிகளுடைய இந்த கனவு திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும் இரண்டாவது திட்டம் இரண்டாவது அறிவிப்பு பரம்பிக்குளம் மாடியாறு பாசன திட்ட பாசன பகுதியில் பல வாய்க்கால்கள் நீண்ட காலமாக தூர்வாரப்படாமல் இருக்கு அது குறித்து பாசன சங்க தலைவர்களும் விவசாயிகளும் எங்கிட்ட சொன்னாங்க அவங்க கோரிக்கை ஏற்று வாய்க்கால்களை தூர்வாரும் படைகளுக்காக இந்த ஆண்டு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் மூன்றாவது அறிவிப்பு திருப்பூர் மாநகரத்தில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பயனளிக்கிற வகையில் நவீன வசதி கூடிய மாவட்ட மைய நூலக கட்டணம் ஒன்பது கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் திருப்பூர் மாநகராட்சி அமர்ஜோதி கார்டன் பகுதியில் பல்நோக்கு விளையாட்டு அரங்கம் ஐந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் நாலாவது அறிவிப்பு காங்கயம் ஊராட்சி ஒன்றியத்தில் குடிநீர் வழங்கலை மேம்படுத்த பரஞ்சோதி சிவன்மலை கீரனூர் ஊராட்சிகளில் பதினோரு கோடி ரூபாய் செலவில் புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்படும் ஐந்தாவது அறிவிப்பு தாராபுரம் வட்டத்தில் இருக்கிற வேளாண் பெருமக்கள் பயன்பெறும் வகையில் நஞ்சியம்மா கிட்ட உப்பாற்றின் குறிக்க ஏழு கோடி அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தடுப்பணை கட்டப்படும் ஆறாவது அறிவிப்பு ஊத்துக்குடி வட்டத்தில் ஆறரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வெண்ணெய் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை அமைக்கப்படும் ஏழாவது அறிவிப்பு உடுமலைப்பட்ட பகுதியில் இருந்து வந்து சட்டத்துறை அமைச்சராக பதவியேற்று உடுமலைப்பேட்டை அரசு கல்லில் அமைக்க இருபத்தி ஏக்கர் நிலம் கொடுத்தவருமான மான்வி எஸ் ஏ சாதி பாச்சாவுடைய பெயரில் தாஜ் சட்டரிகள் இருக்கக்கூடிய சாலைக்கு அவருடைய பெயர் சூட்டப்படும் இது மட்டுமல்ல இன்று காலை அமராவதி கூட்டுறவு சர்க்கராலை செயல்படாமல் இருப்பதை சுட்டிக்காட்டி விவசாயிகள் இந்நிலத்தில் மனு அளித்தார்கள் அது குறித்து ஆராய்ந்து பரிந்துரை வழங்க விரைவில் ஒரு வல்லுநர் அமைக்கப்பட்டு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் இன்றைக்கு பார்க்கிறோம் எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் இந்த பகுதிக்கு வந்தா மட்டும் தன்னை மேற்கு மண்டலத்துக்காரன் சொல்லிக்கிறார் ஆனா உறுதியோடு சொல்கிறேன் பழனிசாமி அவருடைய ஆட்சி காலத்தை விட நம்ம திராவிட மன ஆட்சியில் தான் மேற்கு மண்டலத்தோட அனைத்து துறை வளர்ச்சிக்கும் அதிக திட்டங்கள் சாதனை செய்யப்பட்டிருக்கு தொடர்ந்து செய்யப்படும் தொடர்ந்து செய்யப்படும் இதில் செஞ்சுக்கிட்டே இருப்போம் இன்னும் தொடர்ந்து நாங்கள் தான் செய்ய போகிறோம் அது எந்த மாற்றம் கிடையாது அதனால் சொல்கிறேன் எந்த தைரியத்தில் எதிர்கட்சி தலைவர் இந்த பகுதியிலிருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கினான்னு எனக்கு புரியல ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன் அதிமுக இரண்டாயிரத்தி தேர்தல் தோல்வி இங்கிருந்து தான் தொடங்க போகுது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் உள்ளாட்சி தேர்தல்கள் இடைத்தேர்தல்கள் இந்த மண்டலத்திலிருந்து தான் அவர் தோல்வியை பார்த்துட்டார் அதுதான் வர சட்டமன்ற தேர்தலையும் தொடரப்போகுது ஊர் ஊரா சுந்தரம் பஸ்ல போய் சுந்தரம் டிராவல்ஸ் பஸ்ல போய் பொய்களை கத்தி கத்தி உறக்க பேசினா தன்னுடைய அலங்கோல ஆட்சியை மக்கள் மறந்துட்டு இவர் பேசுறதெல்லாம் நம்புவாங்கன்னு இருக்காரு ஆனா ஆசையில மண் விழுற மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் நலங்காக்கும் ஸ்டாலின் நம்ம அரசோட திட்டங்கள் மக்கள்கிட்ட பெரிய இட்டாயிடுச்சு அந்த வைத்தறிச்சல்ல தான் திமுக அரசு மேலும் மேலும் ஸ்கோர் பண்ணிவிடக்கூடாது மக்களுக்கு நன்மை கூடாதுன்னு மக்கள் நலத்திட்டங்களுக்கு தடை விதிக்க நீதிமன்றம் போனார் ஆனா நீதிமன்றம் என்ன சொன்னது அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தீர்த்துக்க நீதிமன்றத்தை நாடுறது தப்புன்னு சொன்னது மட்டும் இல்லை நம்ம அரசுக்கு முன்னாள் அமைச்சர் சிவி சண்முகம் பத்து லட்ச ரூபாய் நன்கூட தர மாதிரி உச்ச நீதிமன்றம் போட்டு அனுப்பிட்டாங்க அவமானமா இல்லையா அது மட்டும் இல்ல பொருளாதார வளர்ச்சிகளை இந்தியாவில பெஸ்ட் மாநிலம் தமிழ்நாடு தானே நாங்க சொல்லல அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒன்றிய ஒன்றியத்துடைய பாஜக அரசே அறிக்கையை கொடுத்திருக்கு இப்படி தொடர்ந்து அவருக்கு அடிமேல் அடிவிடுது இதனால விரக்தியின் உச்சத்துக்கு எதிர்கட்சி தலைவர்கள் போயிட்டார் அதனால தான் முதலமைச்சருங்கிற மக்கள் அளிச்ச பொறுப்புக்கு கூட மரியாதை தராம தரந்தாண்டு என்ன ஒருமையில பேசிட்டு வராது அதை பத்தி எல்லாம் நான் கவலைப்படல இன்னும் பேசுங்க இன்னும் இறங்கி பேசுங்க நாங்க அதை பத்தி கவலையே படல எங்க பணி மக்கள் பணி உங்களுக்கு பதில் சொல்லி என்னுடைய நேரத்தை வீணடைக்க நான் விரும்பல என்னை பொறுத்த வரைக்கும் பேச்ச குறை செயல் நம்ம திறமையை காட்டும் ஏதோ தன்னை எம்ஜிஆர் நினைச்சுக்கிட்டு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினைச்சுக்கிட்டு சவுண்டு விடுறாரு ஆனா பாவம் அவருக்கு தெரியல அவருடைய வண்டி கிளம்புனதும் அவங்க கட்சிக்காரங்களை சொந்த கட்சிக்காரங்களை என்ன கமெண்ட் அடிக்கிறாங்கன்னு அவருடைய எந்த சதித்திட்டமும் நம்ம அரசோட சாதனைகளை முன்னாடி எடுபடல இனியும் எடுபடாது நம்ம திராவிட மாநில அரசை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானதை பார்த்து பார்த்து அவன் செயல்படுத்திட்டு வரோம் அனைவருக்குமான நல்லாட்சி நடத்திட்டு வரும் இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரணும் தான் மக்களாகிய நீங்கள் விரும்புறீங்க இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரும் உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவில் இதுவரை அடையாத புதிய உச்சங்களை தமிழ்நாடு நிச்சயம் அடையும் இது உறுதி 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 இதை உங்களோடு சேர்ந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் உறுதி எடுக்கிறான் நன்றி பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன வாய்க்கால்கள் தூர்வாரும் பணி மாவட்ட மைய நூலகம் பல்நோக்கு விளையாட்டு அரங்கம் ஊத்துக்குழியில் புதிய வெண்ணெய் தயாரிக்கும் தொழிற்சாலை உள்ளிட்ட அறிவிப்புகளை வெளியிட்டு விழா பேருரையாற்றிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கைத்தட்டல்கள் மூலம் நாம் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ளலாம் வளர்ச்சி என்பது அனைத்து உயிர்களையும் உள்ளடக்கிய வளர்ச்சியாக இருக்க வேண்டும்